அன்பான மாணவ செல்வங்களுக்கும் இனிய வணக்கங்கள். ரைட்டா? அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நான் ஒரு கடைக்கு போனேன். ரைட்டா? இந்த கடைக்கு போனப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் இன்னைக்கு தான் கடைக்கு போனேன். ரைட்டா? இன்னைக்கு போனோன்னு கடைக்கு போகிறப்ப போயிட்டு அந்த கடையில் நான் ஒரு ஐநூறுரூபா கொடுத்து இருநூற்றம்பது ரூபாய்க்கு கொஞ்சம் பொருட்கள் வாங்கினேன். பொருட்கள் வாங்குறப்ப இப்போ அந்த முதலாளிக்கிட்ட போயிட்டு கேட்டோன்னே, இப்போ ஐநூறுரூவா கொடுத்து தானே, திருப்பி அந்த முதலாளி எவ்வளோ தரணும்? இருநூற்றி ஐம்பது ரூபாய் எனக்கு என்ன செய்யணும் அப்படின்னா மிகுதி தரணும். இருநூற்றி ஐம்பது ரூபாய் மிகுதியை அந்த முதலாளிகிட்ட சொன்னார், ஆ தம்பி, இப்போ எனக்கிட்ட மாற்றின காசு இல்லை, சேஞ்ச் இல்லை, நீங்கள் ஒன்றும் நாளை இல்லை நாளைக்கு மறுதினம் வாங்கலை அப்படின்னாரு. ரைட். நான் இப்போ இந்த இப்போ இன்னைக்கு நாளைக்கு மறுதினம் என்ன நாள்னு பார்த்துக்கணும் தானே, அதுக்காக என்ன செஞ்சேன் அப்படின்னா இன்று. ரைட்டா? இப்போ இன்று தானே போனேன். இன்று வந்து அன்னைக்கு போன அன்னைக்கு எனக்கு நாள் வந்து கிழமை வந்து என்ன அப்படின்னா சனி. என்ன கிழமை போனேன் நான்? சனிக்கிழமை போனேன். ரைட்டா? ஆ இப்போ நாளைக்கு இல்லை நாளைக்கு மறுதினம் வர சொல்லியிருக்காரு. அப்போ சனி இன்றுக்கு அடுத்த நாள் தான் என்னது? நாளை. நாளைக்கு அடுத்த நாள் தான் நாளை மறுதினம், அப்படித்தானே? இப்போ இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு சனிக்கிழமை. அப்போ நாளைக்கு என்ன கிழமை? நாலு சனிக்கிழமைக்கு அடுத்த நாள் ஞாயிறு. ரைட்டா? ஞாயிறுக்கு அடுத்த நாள் திங்கள். அப்போ நான் எப்போ போகணும்? இருநூத்தம்பது ரூபாய் வாங்க திங்கட்கிழமை தான் போகணும். ரைட்டா? ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடைக்கு போனேன், ஐநூறுரூபா கொடுத்த கொடுத்தோன்னே எவ்வளோக்கு பொருள் வாங்கினேன்? இருநூத்தம்பது ரூபாய்க்கு பொருள் வாங்கினேன். இருநூத்தி ஐம்பது ரூபா மிச்ச காசு வாங்க, மிகுதி காசு வாங்க. முதலாளி சொன்னாரு நாளை மறுதினம் வாங்க அப்படின்னாரு. எப்ப சொன்னாரு? நாளை மறுதினம் வாங்க அப்படின்னு சொன்னாரு. முதலாளி பேச்சை கேட்டு நான் எப்ப போனேன்? நான் வந்து திங்கக்கிழமை போயிட்டு சொன்னேன், முதலாளி முதலாளி எங்க நோட்டு இரநூத்தம்பது ரூபா. முதலாளி சொன்னாரு, தம்பி நீங்க நேற்று தானே வந்தீங்க, இன்னைக்கு வந்து காசு கேட்குறீங்க, உங்களுக்கு நாளாண்டைக்கு தானே வர சொன்னேன், நாளை மறுதினம் தானே வர சொன்னேன்னொன்னே இப்போ எனக்கு சரியான முதலாளியை பார்த்தோன்னே கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே என்ன செஞ்சேன் தெரியுமா? முதலாளி இங்கே பாருங்க, நான் இதெல்லாம் எழுதி தான் வச்சிருக்கேன். நான் இன்றுன்னு போயிட்டு இன்னைக்கு எழுதுனேன் முதலாளி. எப்போ? சனிக்கிழமை. சனிக்கிழமையிலேருந்து நாளை மறுதினம் தானே வர சொன்னீங்க முதலாளி. நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமையும் கடந்து இன்னைக்கு திங்கக்கிழமை வந்திருக்கேன். எங்கே எடுங்க எடுங்க நூற்றம்பது ரூபா காசுனோடனே முதலாளி ஆ தம்பி மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருநூற்றம்பது ரூபா காசை கேட்டார். இப்போ முதலாளி கேட்டார், இப்போ தம்பி நீங்கள் ஒரு சார் தானே, இப்போ இன்று நாளை நாளை மறுதினம் அப்படிங்கிறதுக்கு என்னமாச்சும் நுண்ணறிவு வினா இருக்கான்னு கேட்டார். நானே முதலாளி ஆமாமா நுண்ணறிவு வினாக்கள் இருக்கு அப்படின்னு சொன்னேன். முதலாளி சொன்னார், தம்பி எனக்கும் கொஞ்சம் சொல்லித்தாங்களே அப்படின்னோடனே நான் சொன்னேன், முதலாளி என்னோட யூடியூப் சேனலுக்கு வாங்க, வந்து நான் இந்த பதிவிட்ட வீடியோ பாருங்க அப்படின்னு சொன்னேன். ரைட்டா? இப்போ மாணவர்களை இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்று நாளை நாளை மறுதினம் அப்படின்னா இன்று நம்ம நிகழ்காலத்தில் இருக்க நாள், அதுக்கு அடுத்த நாள், அதுக்கும் அடுத்த நாள் தான் இந்த நாளை மறுதினம் அப்படிங்கிறோம். ரைட். இப்போ என்கிட்ட யாராச்சும் கேட்டா, சார் இப்போ இதுக்கு முதல் நாளுக்கெல்லாம் இந்த மாதிரி நாட்கள் பெயர்கள் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கு. இப்போ இன்றைக்கு முதல் நாள் நேற்று. ரைட்டா? இப்போ நேற்றுக்கு முதல் நாள் என்னது? நேற்று முன்தினம். ரைட்டா? இப்படிதான் இருந்துச்சு. ரைட், பாப்போமா. இப்போ இன்னைக்கு சனிக்கிழமை தான் நான் போனேன். அப்போ நேற்று என்ன கிழமையா இருக்கும்? நேற்று என்ன கிழமை? சனிக்கு முதல் நாள் வெள்ளி. இப்போ நேற்று முன்தினம் வியாழன். அதுக்கு ஒவ்வொரு நாளைக்கு முதல் நாள் தானே வரும். ரைட். இவ்வளவே தான் விஷயம். இந்த வினாக்களை வச்சு, இந்த விடயங்களை வச்சு வர்ற நுண்ணறிவு வினாக்களை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ரைட்டா? வாங்க வீடியோக்குள்ள. இன்று புதன்கிழமை, நாளை மறுதினம் என்ன கிழமை கண்டுபிடிப்போமா? ரைட். இன்று, இன்றுக்கு அடுத்த நாள் என்னது? நாளை. எதிர்காலத்துல வரப்போகுது. நாளைக்கு அடுத்த நாள் என்னது? நாளை மறுதினம். ரைட். இன்று புதன்கிழமை. ரைட், ரெடியா? இன்று என்ன கிழமை? புதன்கிழமை. நாளை, அதுக்கு அடுத்த நாள் என்னது? வியாழன். வியாழனுக்கு அடுத்த நாள் என்னது? நாளை மறுதினம் வெள்ளி.
அப்ப என்ன விட? வெள்ளிக்கிழமை. இன்று புதன்கிழமை, நாளை வியாழன், நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை. ஈஸியா? கட்டுலேசு அறிவா யோசிச்சா. அடுத்த வினாவுக்கு போவோம். இன்றைக்கு என்ன கிழமை? இன்றைக்கு வியாழன், நேற்று முன்தினம் என்ன கிழமை? ரைட்டா? இன்று என்னது? இன்று. நேற்று முன்தினம்னா நேற்றொரு நாள் இருக்கும், நேற்றுக்கு முதல் நாள் ஒன்று இருக்கும், அதான் நேற்று முன்தினம். ரைட்டா? இன்று, நேற்று, நேற்று முன்தினம். ரைட்டா? அப்ப இன்று என்ன கிழமை? இன்று வியாழன். அதுக்கு முதல் நாள் நேற்று என்னவா இருக்கும்? வியாழனுக்கு முதல் நாள் புதன் தானே. இப்போ நேற்று நேற்று முன்தினம்னா புதனுக்கு முதல் நாள் என்னது? செவ்வாய். கண்டுபிடிச்சிட்டோமா? இன்று வியாழன், நேற்று புதன்கிழமை, நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை. ஈஸியாக போகிறோமா? ரைட், வாங்க இதில் அடுத்த வெரைட்டிக்கு போவோம்.